இப்பெல்லாம் நம்ம பசங்க எல்லாத்தையுமே ரசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. முன்னாடி வந்துட்டு சினிமாவுல வர கதாநாயகிகளை மட்டும் தாங்க ரசிச்சானுங்க. அதுக்கப்புறமா இப்போ சீரியல்ல வர கதாநாயகிகளை கூட ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவு எதுக்கு வில்லியை கூட ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதையும் தாண்டி நம்ம நியூஸ் ரீடர்ஸ் எல்லாம் கூட ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே செம்ம ஸ்மார்ட்டாவும் கியூட்டாவும் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் நியூஸ் ரீடர்ஸே வந்துட்டு அவ்வளோ ஸ்மார்ட்டா இருக்காங்க. எப்படிங்க எல்லாருக்கும் படம் பார்க்க தோணும்? நியூஸையே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம பசங்க எல்லாம். அந்த வரிசையில நியூஸ் ரீடர் பிரியா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இப்போ சீரியல்லாம் கூட கலக்கி வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி விஜய் டிவில ஒளிபரப்பான மீனாட்சி தொடர்ல வில்லியா நடிச்சு பயங்கரமா பேர் பெற்றுட்டாங்க போல் இருக்கு. அதுல இருந்து நான் வில்லியா தான் நடிப்பேன், வில்லியா தான் நடிப்பேன், வில்லியா தான் நடிப்பேனே வந்துட்டு இப்ப போட்டி போட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது விஜய் டிவில ஒளிபரப்பாகி வரும் மாப்பிள்ளையில வந்துட்டு இந்த செந்தில் இருக்கார் பாத்தீங்களா, மிர்ச்சி செந்தில், அவர் வந்துட்டு ஒன் சைடா முதல்ல லவ் பண்ணியிருந்தாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. இப்போ அவங்களுக்கு மீனாட்சி கூட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா யாரும் வேற ஒண்ணும் இல்லைங்க, செந்திலுக்கு இப்போ கல்யாணம் ஆச்சு பாத்தீங்களா. இப்போ செந்திலுக்கு வந்துட்டு நல்ல ஃப்ரெண்டா வந்துட்டு இருந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு குணச்சித்திர கதாபாத்திரத்துல மாப்பிள்ளை தொடர்ல கலக்கி வந்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட நீங்க என்ன நடிக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் வந்துட்டு கண்டிப்பா நெகட்டிவ் ரோல்ல நடிக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறேன். இதுக்கு முன்னாடி நான் நெகட்டிவ் ரோல்ல நடிச்சப்ப பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ரோட்ல போனாலே எல்லாம் திட்டுவாங்க. இப்பெல்லாம் வந்துட்டு யாரும் அந்த அளவுக்குலாம் திட்டுறதுலாம் கிடையாது. அந்த அளவுக்கு வந்துட்டு பெண்கள் வந்துட்டு பக்குவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. வில்லி ரோல் நடிச்சா எல்லாமே ரசிப்பாங்க. அது மட்டும் இல்ல, வில்லி ரோல்ல நடிச்சாதான் வந்துட்டு எல்லாருக்கும் பயங்கரமா ரீச் ஆகும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு தேவதர்ஷினி, வேற யாருங்க, டிடியோட அக்கா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள மாதிரி வர்றதுக்காக ஆசைப்படுறாங்களாம். ஒரு மிகப்பெரிய குணச்சித்திர கதாபாத்திரமா வர்றதுதான் இவங்களோட ஒரே லட்சியமாங்க. இவங்களுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு காமெடி வரலனாலும் ஒரு emotional scene, love scene, sentimental scene, அதுக்கப்புறமா வந்துட்டு வில்லி சீன் எல்லாம் வந்துட்டு பயங்கரமா இன்வால்மெண்ட்டோட நடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். கூடிய சீக்கிரத்துல இவங்க சினிமாவில கூட பார்க்கலாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.